இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். உயிருக்கு போராடுகின்ற நோயாளிகளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்ற நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை கடுமையாக தாக்கி சேதம் ஏற்படுத்தி அந்த ஆம்புலன்ஸின் கண்ணாடியை உடைத்த எடப்பாடி பழனிசாமியின் தொண்டர்கள். உயிருக்கு போராடிய நோயாளி மருத்துவமனையில் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று சொல்லி ஒரு ரோட் ஷோ, ஒரு பரப்புரை பயணத்தை கோவை மாவட்டம் அவிநாசியில் துவக்கினார். அந்த பயணம் இப்பொழுது திருச்சி மாவட்டம் துறையூரில் நடந்து கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டம் துறையூரில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை செய்ய வருவதற்கு முன்பே பெருந்திரளாக கூடிய அதிமுக தொண்டர்கள் அந்த வழியாக வந்த ஒரு ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் அந்த ஆம்புலன்ஸை மறித்து நின்றிருக்கிறார்கள். அந்த ஆம்புலன்ஸை மறித்து நின்றதை பார்த்துவிட்டு அந்த ஆம்புலன்ஸினுடைய ஓட்டுநர், ஆம்புலன்ஸிலே ஒரு நோயாளி இருக்கிறார், அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார், குறித்த நேரத்தில் மருத்துவமனைக்கு அவரை கொண்டு செல்லவில்லை என்றால் அவர் உயிரை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படும் என்று அதிமுக தொண்டர்களிடம் அவர் வாதம் செய்திருக்கிறார். அப்பொழுது அந்த டிரைவரை தாக்க சிலர் முற்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த ஆம்புலன்ஸ் கண்ணாடியை உடைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த டிரைவர் அந்த கூட்டத்திடமிருந்து அந்த ஆம்புலன்ஸை மீட்டு சென்று மருத்துவமனையில் அந்த நோயாளியை அட்மிட் செய்திருக்கிறார். இப்பொழுது அந்த நோயாளிக்கு தீவிர சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நோயாளியின் நிலை என்ன என்பது இந்த நேரம் வரை தெரியாமல் இருக்கிறது. இந்த ஆம்புலன்ஸை அதிமுகவை சார்ந்தவர்கள் தாக்கியதற்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்திருக்கிறது. இந்த ஆம்புலன்ஸை தாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் அதிமுகவின் நகர செயலாளர் உள்ளிட்ட பதினாலு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை கண்மூடித்தனமாக தாக்கலாமா? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தலாமா? அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த அவசர ஊர்தியின் மீது தவறே இருந்தாலும் கூட, அதை இயக்கிய அந்த டிரைவரின் மீது தவறே இருந்தாலும் கூட, அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு அந்த ஆம்புலன்ஸுடைய கண்ணாடியை உடைக்கலாமா? இது வன்முறை இல்லையா? இது அதிகார துஷ்பிரயோகம் இல்லையா? இது எல்லை மீறுகின்ற செயல் இல்லையா என்று இன்றைக்கு ஊடகங்கள் கேள்வி மேல் கேள்வி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு நடந்த பல நிகழ்வுகள் என்னவென்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமி பரப்புரை பயணம் நடத்துகின்ற ஒவ்வொரு பகுதியிலும் ஆம்புலன்ஸ் வருகிறது.
ஆகவே திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த பரப்புரை பயணத்திற்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் திட்டமிட்டு இப்படி கூட்டம் நடைபெறுகின்ற அந்த பகுதியில் ஆம்புலன்ஸை குறுக்கே விடுகிறார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். அந்த குற்றச்சாட்டை எங்கு கூறினார் என்று கேட்டால், திருவண்ணாமலை மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த பகுதியிலே வந்த ஒரு ஆம்புலன்ஸை எடப்பாடி பழனிசாமி பார்த்துவிட்டு, அந்த ஆம்புலன்ஸில் நோயாளி இருக்கிறாரா இல்லையா என்று பாருங்கள், ஒவ்வொரு முறையும் ஆம்புலன்ஸ் இப்படி குறுக்கே வந்து நம்முடைய பிரச்சார பயணத்திற்கு இடையூறாக இருக்கிறது, அந்த ஆம்புலன்ஸில் நோயாளி இல்லை என்றால் அந்த டிரைவரை நோயாளியாக்கி அந்த ஆம்புலன்ஸில் அனுப்புங்கள் என்று அவர் பேசிய பேச்சுக்கள் பெரும்பாலான ஊடகங்களில் வெளிவந்திருக்கிறது. அதற்கு பிறகுதான் இந்த திருச்சி மாவட்டம் துறையூரிலே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு முதலமைச்சராக இருந்தவர், தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர், ஒரு மிகப்பெரிய இயக்கத்திற்கு பொதுச் செயலாளராக இருப்பவர், பொதுவெளியில் அவருடைய பேச்சு எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஆகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனியாவது சற்று அடக்கத்தோடு பேச வேண்டும். திமுக ஆட்சியின் மீது குற்றங்களை வைப்பது, திமுக ஆட்சியின் மீது குற்றச்சாட்டை வைப்பது, திமுக ஆட்சியின் அதிகார துஷ்பிரயோகத்தை மக்கள் மத்தியிலே விளக்குவது, திமுக ஆட்சிக்கு எதிராக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்ப்பது, அதன் மூலம் அண்ணா திமுகவுக்கு ஆதரவு திரட்டி அண்ணா திமுகவை ஆட்சி பொறுப்பிலே அமர வைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைப்பது ஜனநாயகம் அவருக்கு கொடுத்திருக்கின்ற உரிமை. ஆனால் ஒரு ஆம்புலன்ஸை திட்டமிட்டு தாக்குவதற்கு எந்த ஜனநாயகத்திலும் யாருக்கும் உரிமை இல்லை. ஒருவேளை இன்னும் தாமதமாகி அந்த நோயாளியுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருந்தால், ஒருவேளை அவருடைய உயிர் போயிருந்தால் அந்த உயிரை யாராவது திருப்பி கொடுக்க முடியுமா? உயிரை திருப்பி கொடுக்க முடியாது என்பதால் தான், உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதால் தான் அன்புமணி அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது இந்த நூத்தி எட்டு இலவச ஆம்புலன்ஸ் ஊர்தியை கொண்டு வந்து இந்தியாவெங்கும் அந்த ஊர்திகள் இன்றைக்கு பல லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. உயிர்களை காப்பாற்றி கொண்டிருக்கின்ற ஆம்புலன்ஸுக்கே ஆபத்து ஏற்படுத்தினால் உயிரை யார் காப்பாற்றுவது? இந்த கேள்விகள் இன்றைக்கு எழுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்காக வன்னியர்கள் போராடுகின்ற பொழுது வள்ளுவர் கோட்டத்தின் முன்பு நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு சென்ற வன்னியர்களை காவல்துறை தடுத்து நிறுத்திய பொழுது நின்று கொண்டிருந்த ரயிலின் மீது ஒரு இரண்டு மூன்று கற்களை வீசிவிட்டார்கள் என்பதற்காக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அத்தனை ஊடகங்களும் ஒப்பாரி வைத்தது. வன்னியர்கள் கல் வீசி விட்டார்கள், வன்முறையில் ஈடுபட்டு விட்டார்கள், இவர்கள் வன்முறையாளர்கள், இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாமா, இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, இப்படிப்பட்டவர்கள் இந்த நாட்டில் இருக்கலாமா, இருக்கக்கூடாது என்றெல்லாம் வன்மத்தை கக்கிய அந்த ஊடகங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸை தாக்கியவர்களுக்கு எதிராக ஏன் ஒரு சிறு குரலை கூட எழுப்பாமல் இருக்கிறார்கள்? ஆம்புலன்ஸை தாக்கியவர்களுக்கு எதிராக ஏன் இவர்கள் பேச மறுக்கிறார்கள்? அதே நேரத்தில் திமுக ஆம்புலன்ஸை வைத்து ஒரு அராஜகத்தை நடத்தலாமா? ஒரு தலைவர், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு பகுதியிலே பிரச்சாரம் செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு முன்பே ஆம்புலன்ஸ் செல்வதற்கென்று தனி வழியை ஏற்படுத்த வேண்டும். ஆம்புலன்ஸ் எந்த இடையூறும் இல்லாமல் மருத்துவமனைக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கின்ற பகுதிக்கும் செல்வதற்கு ஒரு சரியான வழியை ஏற்படுத்த வேண்டும். அரசிடமும் எந்த திட்டமும் இல்லை, தீர்வும் இல்லை. அரசிடமும் மக்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் திமுக அரசுக்கும் இல்லை. அண்ணா திமுக தொண்டர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருடைய பிரச்சாரம் நடந்தால் போதும், அவர்கள் பிரச்சாரம் நடத்துகின்ற வழியில் ஆம்புலன்ஸை கூட விடக்கூடாது என்று சொல்கின்ற அளவிற்கு அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஆம்புலன்ஸை தாக்கி கண்ணாடியை உடைக்கின்ற அளவிற்கு மூர்க்கத்தனமாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களிடமிருந்து எப்படி ஒரு ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியும் என்ற கேள்வியும் எழுகிறது. அன்புமணி அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற பொழுது கொண்டு வந்த இந்த ஆம்புலன்ஸ் திட்டம், இந்த உயிர்களை காக்கின்ற இந்த நடைமுறையை கூட இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற திராவிட கட்சிகள் கேலி கூத்தாக்கி இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.